ரிஷபராசி 2024ஆம் வருட ஏப்ரல் மாத பலன்கள். கார்த்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 1, 2 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். வருகிற ஏப்ரல் மாதத்தில் நவகிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தருவார்கள் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஏப்ரல் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்களோட ஜென்ம ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருக்கிறாரு. ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி செவ்வாய் கூட்டணியோடு இருக்கிறாங்க. ராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகுவுடன் சூரியன், புதன், சுக்கிரன் என மொத்தம் 4 கிரகங்கள் இருக்கிறார்கள். ராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். ஏப்ரல் 17ஆம் தேதியன்று சூரியன் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு, அதாவது மேஷ ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த நாள் தான் தமிழ் புத்தாண்டு நாள், அதாவது குரோதி வருடம் தொடங்கும் நாள். ராசிக்கு 12இல் உள்ள குருவின் பார்வை ராசிக்கு 4, 6, 8 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. குரு இறந்த இடத்தின் பலனை விட பார்க்கும் இடத்தின் பலன் அதிகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு உரியவர் சனி. ரிஷபராசியை பொறுத்த அளவில் சனி யோககாரகன் என்பதால் அவர் பார்க்கும் வீடுகளும் சனி இருக்கும் வீடும் உங்களுக்கு நன்மையை தரும். சனி ராசிக்கு 12ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். செவ்வாய் தனது சிறப்பு பார்வைகள் மூலம் உங்கள் ஜென்ம ராசி 4ஆம் வீடு, 5ஆம் வீடு ஆகிய வீடுகளை பார்க்கிறார். சனி, செவ்வாய், குரு ஆகிய 3 கிரகங்களும் 4ஆம் வீட்டை பார்வையிடுகிறார்கள். ரிஷபராசிக்காரர்கள் விவசாயிகளாக இருந்தால் நல்ல மகசூல் அவர்களுக்கு கிடைக்கும். பூச்சி தொல்லைகளில் இருந்தும் நோய் தொல்லைகளில் இருந்தும் பயிரை காப்பாற்றி அதிக லாபத்தை அடைவார்கள். கருப்பு நிறமான எள், உளுந்து போன்றவற்றை பயிரிடும் விவசாயிகள் அதிக அளவு லாபத்தை அடைவார்கள். ரிஷபராசியைச் சேர்ந்த மாணவர்கள், குறிப்பாக மேல்நிலை பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக உள்ளது. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். சிலர் புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புதிதாக வீட்டு மனை வாங்கவும் வாய்ப்பு உண்டு. கருப்பு நிற கார் அல்லது மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்கு ஏற்ற மாதம் இது. சனியும் செவ்வாயும் சேர்ந்து 4ஆம் வீடான சுகஸ்தானத்தை பார்ப்பது உங்களது ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகளை தரும். அதே சமயம் குருவின் பார்வையால் அனைத்து உடல் உபாதைகளில் இருந்தும் நீங்கள் விடுதலை பெறுவீர்கள்.
உங்கள் தாயாருடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையலாம். இந்த ஏப்ரல் மாதத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதிக்கு மேல் அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏப்ரல் 17ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் தொடங்குகிறது. சூரியன் அன்று உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு வந்து ராசிக்கு 6ஆம் வீட்டை பார்வையிடுகிறார். மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெறுகிறார். அதனால் அரசு சம்பந்தப்பட்ட வகையில் அரசு வேலை அல்லது அரசாங்கம் மூலம் ஏதாவது ஒரு பணவரவு போன்றவற்றை நீங்கள் அடைவீர்கள். அரசு வங்கியில் கடன் விண்ணப்பித்தவர்களுக்கு கடன் கிடைக்கும். சூரியன் 4ஆம் வீட்டுக்கு உடையவராகி 12ஆம் வீட்டில் இருப்பதால் புதிதாக வீடு கட்டுதல், பழைய வீட்டை பழுது பார்த்தல், பெயிண்ட் அடித்தல் என பல வகையிலும் வீடு சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல செலவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தாயாரால் மருத்துவமனை செலவுகளும் ஏற்படும். உங்கள் உடல்நிலையை நீங்கள் சரியாக பராமரித்தால் மருத்துவமனை செலவுகளை நீங்கள் மிச்சப்படுத்தலாம். ராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு இருப்பதால் அவர் உங்களுக்கு சுப செலவுகளைத்தான் தருவார். உங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக சற்று கூடுதலாக இந்த மாதத்தில் செலவு செய்வீர்கள். ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருப்பது நல்ல பலன்களை தராது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த கேது நன்மை செய்வார். உங்களது முன்னோர்களால் கட்டப்பட்ட கோயில்களை புனரமைத்து கும்பாபிஷேகத்தை இந்த காலத்தில் செய்வீர்கள். பொதுவாக ஒருவருடைய மனதை குறிக்கும் வீடு 5ஆம் வீடு. அந்த வீட்டில் கேது இருப்பதால் ஒரு குழப்பமான மனநிலை உங்களுக்கு ஏற்படும். எதிலுமே முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அதே சமயம் ராசிக்கு 12ஆம் வீடான லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. அவர் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதால் மாற்று மதத்தினர் மூலம் உங்களுக்கு லாபம் வரப்போகிறதை இது காட்டுகிறது. தற்போது உங்கள் ராசிநாதன் மற்றும் 6ஆம் வீட்டுக்குரியவர் சுக்கிரன். அவர் உச்சம் பெற்று இருக்கிறார். உங்களுக்கு வேலை கிடைப்பது இந்த ஏப்ரல் மாதத்தில் உறுதி என்பதை இது காட்டுகிறது. ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் வீடுகளுக்கு உரிய புதன் 11ஆம் வீட்டில் நீச்சம் பெற்று இருப்பதால் உடன் சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் புதன் நீச்சபங்கம் அடைகிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கப் போகிறது. அபரிமிதமான பணவரவு இருக்கப் போகிறது. நினைத்ததை நடத்தும் ஆற்றல் ஆகியவை இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தற்போது நடைபெறும் தசாபுத்தி மற்றும் கிரகங்களில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் இதுவரை சொல்லிய பலன்கள் 50% மேல் உங்களுக்கு நடக்கும். இதுவரை சொல்லிய பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் தான். உங்களது பிறந்த ஜாதகத்தின் கிரக வலிமையும் தற்போது நடக்கும் தசாபுத்தியும் சேர்ந்தால்தான் கோச்சாரத்தை ஒரு உச்சநிலைக்கு கொண்டு செல்லும்.